கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்களோடு பேசும் கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். பேசுவது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார். ஆண்டவரே, என்னுடைய வாயை பயன்படுத்தும், என்னுடைய கண்களை பயன்படுத்தும், என்னை பயன்படுத்தும், இந்த உலகத்துக்கு சொல்லும் வார்த்தையை எனக்கு தாரும். இயேசுவே, எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் குழந்தைகளப்பா, எங்களை நீர் ஆசீர்வதி. நீர் தேவாதி தேவன், சர்வ வல்ம வல்லமை உடையவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவர். அவ்வளவு பெரியவர், அவ்வளவு பெரியவர். உமக்கு நிகர் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாதுப்பா. எங்களை ஆசீர்வதியும், எங்களை பயன்படுத்தும், எங்கள் எல்லாரையும் ஆசீர்வதியும்ப்பா. இதை பொழுதுபோக்காக நினச்சிடக்கூடாதுப்பா, இதை பொழுதுபோக்காக நினச்சிடக்கூடாது. எங்களை ஆசீர்வதிக்க இறங்கும். உம்முடைய கிருபை எங்களுக்கு வேண்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அநேக சம்பவங்களை கடந்த நாட்களிலே உங்களோடு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். முந்நூறு ஆண்டுகளாக நம்ம நாட்டில் சத்தியம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் அதை செய்கிறார். முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம தேசத்தில், குறிப்பாக தெற்கு பகுதிகளில், சென்னையிலிருந்து நான் பேசுகிறேன், ஆனால் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தென் தமிழகம், கிட்டத்தட்ட திருச்செந்தூர் அந்த எல்லைகளில் நான் வளர்ந்தவன். இடையன்குடி என்ற கடற்கரை கிராமத்தில் நான் வளர்ந்தவன். அதனால் அந்த கிராமங்களை பற்றி எனக்கு ரொம்ப அதிகமாக அறிஞ்சிருக்கிறேன்.
பொதுவாக எனக்கு சரித்திரம், கடந்த கால சம்பவங்கள், இதை படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம். சின்ன வயசுலேருந்தே நான் அடிக்கடி லைப்ரரியில் உட்காந்துருப்பேன். லைப்ரரியில் உள்ள எல்லா புக்கையும் படிப்பேன். சரித்திர புத்தகங்களை ரொம்ப படிப்பேன். அப்படி படித்த ஒரு சம்பவம் தான். ஒரு முறை ரேனியஸ் ஐயர் ரேனியஸ் ஐயர் குதிரையில் கிராமம் கிராமமாக சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர். அந்த காலத்தில் ரோடு கிடையாது. அந்த காலத்தில் பஸ்ஸு, காரு, பைக்கு, ஃபோனு இதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் ஆகாய விமானம் கிடையாது, அது கண்டுபிடிக்கப்படலை. கப்பலில் தான் வரணும். கப்பலில் தான் இந்தியாவுக்கு வந்தார் ரேனியஸ் ஐயர். அவர் கடவுளுடைய ஒரு மனிதன், கடவுளுடைய ஒரு மனிதன். ஒரு நாள் கிராமங்களில் ஊழியம் செய்கிறதுக்கு வாய்ப்பு தேடி அப்படியே கிராம பக்கங்களில் வர்றார். அப்போது திருநெல்வேலியிலேருந்து அப்படியே திருச்செந்தூர் பக்கத்தில் அவர் கிராமங்களில் குதிரையில் வந்துட்டுருக்கார். கையில் பைபிள் மட்டும் இருக்குது, சில ஆகாரங்கள் இருக்குது. அந்த காலத்திலலாம் பொறிகடலை அந்த காலத்தில் உண்டு. பொறிகடலை, வாழைப்பழம், இந்த ரெண்டும் தான் கிடைக்கும். டீலாம் கிடைக்காது. பொறிகடலை, வாழைப்பழம், இதை தான் மிஷினரிஸ் அந்த காலத்தில் சாப்பிட்ருக்காங்க. வாழைப்பழத்தையும் கடிச்சிக்கிடுவாங்க, பொறிகடலையும் திம்பாங்க. அதுவும் அவங்க தொப்பியில் தான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. பாத்திரம் அதெல்லாம் ரொம்ப கிடையாது. அப்படிப்பட்ட காலத்தில் குதிரையில் வந்துட்டு இருக்காரு. ஒரு கிராமத்தில் கோயில் கொடை நடக்கு. பொதுவாக கோயில் கொடைன்னா உங்களுக்கு தெரியும், மேளங்கள் தட்ட அங்கே சாமியாடி சாமி ஆடுவார். அங்கே அது ஒரு வைபவம் நடக்கும் கிராமத்தில். ஒரு கோயில் கூட நடந்துட்டுருக்கு. அப்போ அங்கே ஒரு பாம்பு புற்று இருக்குது. அந்த புற்றுக்குள்ளே இருந்து கருணாகம் ஒன்று வெளியே வருது. ஜனங்கள்லாம் உற்சாகமாக இருக்கும்போது கருணாக பாம்பு பாம்பு புற்றுக்குள்ளே இருந்து வெளியே வருது. அந்த பேயாடியுடைய மகன், பூசாரியுடைய மகன், கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வயசு, அவன் அப்பா கூட நிற்கிறான். அங்கே மிருதங்கள் அடிக்கிறாங்க. அந்த பாம்பு வந்தது அவன் காலில் குத்திடுது, கடிச்சிருது.
பெரிய கருணாக பாம்பு, இந்த கை சைஸ், இந்த கை சைஸ் கருணாகம் அவன் காலில் கடிச்சிட்டு. அவ்வளவு பெரிய நாகப்பாம்பு கடிச்ச பிழைக்க மாட்டாங்க. மக்கள்லாம் பார்க்குறாங்க, பாம்பு அப்படியே கடிச்சிட்டு அப்படியே ஓடுது. அவங்க பாம்பை சாமின்னு கும்பிடுவாங்க, அவனை கடிச்சிட்டு. அந்த நேரத்தில் குதிரையில் ரேனியஸ் ஐயர் குதிரையில் வர்றாரு, கிட்டத்தில் வந்துட்டாரு. அந்த பாம்பு எழும்புறதையும் அவர் பார்த்துட்டாரு, அவனை கொத்துனதையும் பார்த்துட்டாரு. ஆக அவர் வேகமாக குதிரையை வேகப்படுத்தி அந்த கூட்டத்துக்குள்ள இறங்கி அந்த பையனை அப்படியே தூக்குறார். இப்பதான் கொத்திச்சு. அவர் கையில் பாம்பு கடிச்சா மருந்து கையில் வச்சு வச்சிருப்பார், ஒரு சின்ன கத்தி வச்சிருப்பார். எப்பவுமே அவருடைய கிராம ஊழியத்தில் அவர் கையில் ஒரு கத் சின்ன கத்தி இருக்கும். அது இந்த சைஸ் கத்தி தான், சின்ன கத்தி. அந்த அவர் என்ன செய்தார் பாருங்க, அந்த பையனை அப்படியே தூக்கி அந்த பாம்பு கொத்துன அந்த பாதத்தில் அந்த கத்தியினால கீறி அப்படியே ரத்தத்தை உரியிறார். ரத்தத்தை உறிஞ்சி துப்புறார், திரும்ப திரும்ப உறிஞ்சி துப்புறார். யார்கிட்டையும் கேட்கல, ஒன்றும் பேசலை. அவசர அவசரமா அந்த விஷம் உடம்புக்குள்ள ஏறுறதுக்குள்ள அந்த விஷத்தை உறிஞ்சி துப்புறார். உறிஞ்சி துப்பிட்டு அவர் கையில் கொஞ்சம் மெடிசன் வச்சிருக்கார், அந்த மெடிசனை அதில் போடுறார். பயப்படாதுங்க, யாரும் பயப்படாதுங்க, எல்லாம் மேலதாளெல்லாம் நிறுத்திட்டாங்க. சாமியாடி அவன் பையன் இல்லை, அவரும் ஆட்டம்லாம் நின்றுட்டு எல்லாம் அமைதியாயிற்று, நிசப்தமாயிற்று. இவ்வளவு பெரிய பாம்பு அது அப்படியே அப்படி படம் எடுத்து ஜனங்களை பயமுறுத்துது. அந்த பையனுக்கு சிகிச்சை பண்ணார். ஒன்று ஒன்றும் செய்யாது, நான் மருந்து போட்டேன். அவர் ஒரு சின்ன ப்ரே பண்ணார். எல்லாருக்கும் பொதுவாக, அவங்களுக்கு இயேசுவை தெரியாது. ஒரு ப்ரே பண்ணார். இயேசுவே, நீரே தேவன், ஜீவனுள்ள தேவன், உயிருள்ள தேவன், இயேசு இவனை குணமாக்கும், எந்த காரியமும் நடக்கூடாது, இவன் நல்லா சுகமாயிரணும். ஜெபம் பண்ணார். கர்த்தர் அங்கே ஹீல் பண்ணார், அற்புதம் செய்தார்.
எல்லாம் பிரிஞ்சு அமைதியாக வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கொடை நடக்கலை, எல்லாம் போயிட்டாங்க. இந்த பையனை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டார், வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டார். அடுத்த நாள் ரேனியஸ் ஐயர் வந்தார். அந்த பையனுக்கு மறுபடியும் காயத்தை கிளீன் பண்ணி மறுபடியும் மருந்து போட்டார். ஒரு சின்ன ஜெபம் பண்ணார். அடுத்த நாளும் வந்தார், அடுத்த நாளும் வந்தார். இந்த பையன் நல்ல சுகமாக இருந்தான். அவ்வளோ பெரிய பாம்பு கொத்தி அவன் பிழைச்சது ஆச்சரியம். அந்த ஊருக்கே ஆச்சரியம். அவன் பிழைக்க மாட்டான்னு நினைச்சாங்க. அவன் நல்லா நடமாடினான். அடுத்த நாளும் வந்தார். பக்கத்தில் எங்கேயோ தங்கியிருந்தார். அப்போது அந்த கிராமம், அங்கே விடில் இருக்கு, பயணி காய்க்கிற இடம் இருக்கு, ஜனங்களுக்கு பனை ஏறுற தொழில். அந்த ஜனங்களுக்கு இயேசுவை கூறினார். மெய்யான தேவன் அவருடைய சிலுவை காட்சியை காட்டினார். அவருடைய இரத்தமெல்லாம் நமக்காக சிந்தப்பட்டதை சொன்னார் சொன்னார். தெய்வம் நமக்காக ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தம் அங்கே குணமாக்கும். அவர் பெயர் இரட்சகர். அவர் நம்மளை காப்பாற்றுறதுக்கே வந்தார். நம்ம பிள்ளையை காப்பாற்றுறதுக்கே வந்தார். இந்த சத்தியத்தை சொன்னார். அந்த ஊர் ஜனங்களெல்லாம் இயேசுவை நம்ப ஆரம்பிச்சாங்க. ஒரு ஆண்டாச்சு, எல்லாருக்குள்ளே ஒரு நம்பிக்கை பிறந்துட்டு, இவர் சொல்ற தெய்வம் உண்மையாகவே தெய்வம் நம்புனாங்கய்யா. அந்த அந்த இடத்துல ஒரு இலவ மரம் நின்றுச்சு. அந்த புற்று இருந்த இடம் இன்னைக்கு அந்த இடம் இருக்கு. அந்த ஊருக்கு அவர் ஒரு பேர் கொடுத்தார். நெடுவள ஊருக்கு அவரே ஒரு பேர் கொடுக்கிறார், மெஞ்ஞானபுரம். மெஞ்ஞானபுரம் பேர் கொடுக்கிறார். இன்னைக்கு மெஞ்ஞானபுரம், மெஞ்ஞானபுரம். அருமையானவர்களே, அந்த பாம்பு புற்று இருந்த இடம் அங்கே மெஞ்ஞானபுரத்தில் இருக்கிற கேர்ள்ஸ் ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளே இருக்குது. அந்த காம்பவுண்டுக்குள்ளே என்றைக்கு அது அடையாளமாக இருக்குது. அருமையானவர்களே, ஒரு சபை அங்கே தோன்றியது.
ஆயிரக்கணக்கான மக்கள் பேப்டிசம் எடுத்தாங்க. ஆலயம் கட்டப்பட்டது. அந்த காலத்தில் ஒரு சின்ன ஓலை ஓலையில் செய்யப்பட்ட சின்ன ஆலயம். இன்னைக்கு பிரம்மாண்டமான கோபுரம், பிரம்மாண்டமான ஆலயம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு கிறிஸ்தவ கிராமத்துக்கும் கிறிஸ்தவ ஆலயத்துக்கும் ஒரு சரித்திரம் உண்டு. ஒவ்வொரு கிறிஸ்தவ ஆலயத்துக்கும் ஒரு சரித்திரம் உண்டு. அருமையானவர்களே, தேவ மனிதர்கள் மக்களை தேடி அலைந்தார்கள். சபைகள் தோன்றின. மெஞ்ஞானபுரத்தை பற்றி கேள்விப்பட்டீங்க. அது மாதிரி இன்றைக்கி அங்கே அந்த வட்டாரத்தில் கிட்டத்தட்ட நானூற்று முப்பது கிராமத்தில் நானூற்று முப்பது கிராமத்தில் இந்த ரேனியஸ் ஐயர் போய் ஊழியம் செய்து சபையை உண்டாக்கினார். அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த மாவட்டத்தில் நானூற்று முப்பது கிராமத்தில் சபையை ஸ்தாபித்தார். ஒரு தனி மனிதன், ஒரு தனி மனிதன். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு தனி மனிதன் சபையை ஆரம்பித்தார். ஒரு தனி மனிதன். அப்படியானால் தேவன் ஒரு தனி மனிதனை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்? அவர் நாட்டை விட்டு தியாகமாக இந்தியாவுக்குள்ளே வந்தார். தியாகமாக இந்தியாவுக்குள்ளே வந்தார். ஜெர்மானிய தேசத்திலிருந்து வந்தார். ஜெர்மானிய தேசத்திலிருந்து வந்தார். அந்த கடவுளுடைய மனிதன் அப்போ அந்த நாட்களில் பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவில் ஆரம்பிச்சது. ஆயிரக்கணக்கான மக்கள், நானூற்று முப்பது ஆலயம்னா ஆயிரக்கணக்கான மக்கள் கிறிஸ்தவ விசுவாசிகளாயிட்டாங்க. அப்போது கிறிஸ்தவ அந்த போர் வீரர்கள் இவரை பலவந்தமாக, இந்த கடவுளுடைய மனிதனை பலவந்தமாக தூத்துக்குடி துறைமுகத்தில் கப்பலில் ஏற்றி, இந்தியாவில் நீங்கள் இருக்கக்கூடாது, இந்தியாவை விட்டு போயிருங்க, உங்கள் நாட்டுக்கே ஜெர்மானிய தேசத்துக்கே போயிருங்க என்று கப்பல் ஏற்றி அனுப்பிட்டாங்க. ஏன்னா இவர் இருந்தால் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு அது சாதகமாக இருக்காதுன்னு சொல்லி அவரை அனுப்பிட்டாங்க. ஆனால் அந்த கப்பல் தரங்கம்பாடி துறைமுகத்தில் கொஞ்சம் ஜாமானங்களை வாங்க, கொஞ்சம் பொருட்களை கப்பலுக்கு, ஏன்னா அது ஜெர்மன் தேசத்துக்கு போகணும், அங்கே இறக்கி அங்கே கப்பல் சில நாட்கள் அங்கே தங்கி இருந்தது. யாருக்கும் தெரியாமல் நடு ராத்திரி இந்த ரேனியஸ் ஐயர் நானூற்று முப்பது சபைகளை ஆரம்பித்தவர், எப்படி அவருக்கு போக முடியும்? தரங்கம்பாடி துறைமுகத்தில் கடற்கரையில் யாருக்கும் தெரியாமல் அந்த இருட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே புகுந்துட்டார். அவரோட லக்லர் என்ற மிஷினரியும் ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தரங்கம்பாடியிலிருந்து நடக்கிறாங்க, நடு காட்டுக்குள்ளே போயிட்டாங்க, இவரை பிடிக்க முடியாதபடி. கப்பல் புறப்படும் போது ரெண்டு பேரும் இல்லை. தேடி பார்க்குறாங்க, போலீஸ் தகவல் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே இவங்க நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து காடு வழியாக நடந்து எங்கேயோ போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க, வழி தெரியாது, எங்கே போகிறோன்னே தெரியாது. சேலம், தரங்கம்பாடி எங்கே இருக்குது, சேலம் எங்கே இருக்குது, சேலத்துக்கு வந்துட்டாங்க. சேலத்தில் ஊழியம் ஆரம்பித்தாங்க. சேலத்தில் ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. அங்கே ஒரு கூட்ட மக்கள் விசுவாசிகளானாங்க. அந்த லக்லர் அங்கே தான் அங்கே தங்கிட்டார். அப்போது திருநெல்வேலியில் உள்ள மக்கள் ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் கேள்விப்பட்டாங்க, நம்ம மிஷினரி சேலத்தில் இருக்காரு, ஆயிரம் பேர் நடந்தே வந்தாங்களாம். திருநெல்வேலியிலேருந்து நடந்தே வந்தாங்களாம் ஆயிரம் பேர். ஐயா நீங்கள் நடக்கக்கூடாது, உங்களை நாங்கள் தூக்கிட்டே போவோம். ஒரு ரதம் போன்ற ஒன்று செய்தாங்க ஆசாரிமார்கள். அதில் அவரை உட்கார வச்சு ஆயிரம் பேர் சுமந்து திருநெல்வேலிக்கே கொண்டு வந்துட்டாங்க. ரேனியஸ் ஐயர் மறுபடியும் திருநெல்வேலிக்கே வந்தார். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அதை எதிர்த்தது. அவர் அரெஸ்ட் பண்ண முயற்சித்தாங்க. திருநெல்வேலி சபை லட்சக்கணக்கான மக்கள் கொண்ட சபை, அவரை அரெஸ்ட் பண்ணாதபடி ஒரு கோட்டையாக அவரை காத்துக்கிட்டாங்க.
அவர் கட்டின கதீட்ரல் சர்ச்சுக்குள்ள அவரை போகக்கூடாது என்று சட்டம் போட்டாங்க. அந்த நதிக்கு, அந்த தாமிரபரணி ஆற்றுக்கு அக்கறையில் ஒரு ஆலயத்தை கட்டினார். திரளான மக்கள் அவர் உபதேசத்தை கேட்க வந்தாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு நாள் அவர் இறந்துட்டார். அவர் கட்டின நானூற்று முப்பது சர்ச்சிலையும் அடக்கம் பண்ண இடம் கொடுக்கல. அந்த கதீட்ரல் சர்ச் பக்கத்தில் ஒரு தெருவில், ஸ்ட்ரீட்டில், தெருவோரமாக அவர் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவர் கல்லறை அந்த தெருவோரமாக இருக்கு. அவர் இறந்த அடுத்த நாள் பதினெட்டு வயது மகள், அவங்க அங்கே தமிழ்நாட்டில் தான் இருந்தாங்க. மகள் இறந்துட்டா. இந்த மகளுடைய கல்லறை பக்கத்தில் தான் இருக்கு. ஸ்ட்ரீட்டில் அடக்கம் பண்ணப்பட்டார். அருமையானவர்களே, சரித்திரம் ஐயா, அது சரித்திரம். இந்திய நாட்டுக்கு வந்த மிஷினரிகள் பலவந்தமாக விரட்டப்பட்டார்கள். ஜெர்மானியர் என்ற ஒரே காரணத்துக்காக பிரிட்டிஷார் விரட்டினார்கள். ஒரு கல்லறை அங்கே இருக்கு, மகா கல்லறை பக்கத்தில் இருக்கு. இப்படி தங்களையே அர்ப்பணிச்சு சுவிசேஷத்தை இந்திய மக்களுக்கு கொடுத்தார்கள் ஐயா. அப்படி அர்ப்பணிக்கக்கூடிய மக்கள் இங்கே உண்டா? கேட்டுக்கொண்டு கதை கேட்குறீங்களா? கதை கேட்குறீங்களா ஐயா? இதை போல அர்ப்பணிக்கும் வாலிபர்கள், அர்ப்பணிக்கும் சகோதரிகள், வாலிபர்கள் யாராவது உண்டா? இயேசுவே, இப்படி அர்ப்பணத்தோடு எங்களுக்கு சத்தியத்தை சொல்ல வந்தார்கள். நாங்களும் நாங்களும் அவரை போல வாழுவோம்ப்பா, அவரை போல நாங்களும் வாழுவோம்ப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசுவே, எங்களையும் பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.